ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்த நேயர் சரஸ்வதி, மங்களூரிலிருந்து கேள்வி கேட்டிருக்கிறார்.
கர்நாடகா மங்களூருக்கு.
மங்களூர், ஆமாங்க.
ம்
உங்களைப் போல நல்லவர்கள் பல இருக்கையில் பணத்திற்காக பொய் மாந்திரிகர்கள் தமிழ்நாட்டில் அதிகமாகிவிட்டனர். அவர்களுடைய தொழில் மிகவும் கொடிகட்டி பறக்கிறது. இதனுடைய முடிவு என்னதான் ஆக போகிறது? இதனுடைய கணிப்பையும் நீங்களே கணித்து சொல்லுங்கள் guruji அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதை கணிப்புன்றதை விட லாஜிக்காவே பேசிடலாம். இது வந்து கணிச்சு எல்லாம் பார்க்க வேணாம், லாஜிக்காவே பேசிடலாம். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வர்த்தகமா இருக்குது இந்த மாந்திரீகம் அப்படின்றது. அதை சொல்லி காசு சம்பாதிக்கிறது மிகப்பெரிய வர் ஒரு ஒரு வர்த்தகமா இது செயல்பட்டுட்டு இருக்குது. இப்போ குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, ஒரு எடுத்த உடனே நேத்தே பேசணும் அதை பத்தி. நம்ம ஏவல் பில்லி சூனியம் தான், செய்வினை தான், இப்படி பண்ணணும் தான், அப்படி பண்ணணும் தான் சொல்லி லட்சக்கணக்கில் காசு வாங்கக்கூடியவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுசும் பரவி இருக்காங்க.
ஆமா.
தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கு காசு வாங்கக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு இருக்காங்க. ரொம்ப பேர் இருக்காங்க, கொஞ்சம் பேர்ல ரொம்ப பேர் இருக்காங்க. அதுல நல்லா பண்றவங்களும் இருக்காங்க, ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க, இவங்களும் இருக்காங்க.
ம். ஆமா.
நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இது என்ன நடக்க போகுது, நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் சேர்ந்து என்னதான் நடக்க போகுது, என்னதான் ஆக போகுது, இது எப்ப பாரு எந்த நியூஸ்ல பாரு, இப்ப எந்த டிவி ஓன் பண்ணுங்க, அந்த மாந்திரிகத்தை பத்தி பேசாத ஒரு சேனல்ன்றது ஒண்ணு கிடையாது.
ஆமா. ஆமா.
பிரதான சேனல் எல்லாம் கூட மாந்திரிகத்தை பத்தி பேச முன் வந்துருச்சு. இது எதுக்காக?
ம்.
மக்கள் அதிகமா பாக்குற டிஆர்பிக்காகவா, இல்ல வந்து மாந்திரிகர்கள்ட்ட ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் காசு கொடுக்குறாங்களா அப்படின்னு ரெண்டு பார்வையிலையும் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு எந்த சேனல் ஓன் பண்ணாலும் ஒரு மாந்திரிகம் அப்படின்றது இல்லாத ஒரு விஷயமே இல்லாம போயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி படங்களும் வர்ற படங்களும் பாத்தீங்க அப்படின்னா பேய் படம், சாமி படம், அந்த மாந்திரிகர் படம் அதெல்லாம் கூட இப்ப அதிகமாயிடுச்சு.
ஆமா, அதிகமாயிடுச்சு.
மறுபடியும் அந்த காலகட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம். இது என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ சமீப அந்த ஒரு வாரத்துல Krishnagiri மாவட்டத்துல ஒரு போலியான ஒரு என்சிசி கேம்ப் நடத்தி ஒரு இளைஞர் வந்து பெண்களை வந்து ரொம்ப பா பாலியல் சீண்டுதல் நடத்தியிருக்காரு, பாலியல் சீண்டுதல் பண்ணியிருக்காரு.
சின்னதுல இருக்கு.
இதனால உடனே தமிழக அரசு என்ன பண்ணுது, அரசாங்கம் என்ன பண்ணுது, எல்லா ஸ்கூல்லையும் பாதுகாப்பா பலப்படுத்துங்க, அதுக்கு நீங்க என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க, இந்த மாதிரி என்சிசி கேம்ப்பு இல்லை அந்த பொன் பெண்கள் படிக்கக்கூடிய ஸ்கூலுக்கு கேம்ப் அது இதெல்லாம் நடத்தும் போது எப்படி பாதுகாப்பு கொடுக்க போறீங்க அப்படின்னு ஒரு தனியா ஒரு கூட்டமே அமைச்சு அதுக்கான பார்வையில போயிட்டு இருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
அதே மாதிரி இப்போ டாக்டர்ஸ்க்கான டாக்டர் ஒரு டாக்டருக்கு எப்படி நடந்துருச்சான், அந்த மாதிரி ஒரு நடக்கும்போது டாக்டருக்கே இப்படி நடந்துருச்சாமே, டாக்டரே கற்பழிச்சிட்டாங்களாமே அப்படின்னும் போது என்ன பண்றாங்க, அப்போ டாக்டருக்கான பாதுகாப்பு, மருத்துவத்துக்கான பாதுகாப்பு, அவர்களுக்கான கண்காணிப்பு அதிகப்படுத்துங்க அப்படின்னு போகுது.
ஆமா, சொல்லுங்க. பாதுகாப்பு. ம்.
இப்போ சென்னையில ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு தலைவர், கட்சி தலைவர் வந்து கொலை செய்யப்பட்ட உடனே மற்ற தலைவர்களுக்கான பாதுகாப்பை அதிகப்படுத்துங்க, கண்காணிங்கன்ற மாதிரி போகுது.
கொலை. ம்.
இந்த மாதிரி யாராவது ஒரு மிகப்பெரிய புள்ளியோ பாதிச்சாங்க அப்படின்னா, அதாவது இந்த ஏமாத்துறவங்க கிட்டனால பாதிச்சாங்க அப்படின்னா, புரியுதா?
ம். பாதிச்சாங்க. ம்.
ஏமாத்தி போய் யாரோ ஒரு நபர் மிகப்பெரிய புள்ளி ஏமாத்திட்டார், அதனால மிகப்பெரிய பணம் கையாளப்பட்டது, அதனால ஒரு உயிர் போச்சு, இல்ல அந்த பணத்தை ஏமாத்தினால மிகப்பெரிய கேஸ் ஆச்சு அப்படின்னும் போது இந்த தமிழக அரசு என்ன பண்ணும் அப்படின்னா, தமிழக அரசு அது யாராவனா இருக்கட்டும், இப்ப இருக்கிற அரசா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த அரசா இருக்கட்டும், இதுக்கப்புறம் வர்ற அரசா இருக்கட்டும், எந்த அரசானாலும் முதல்ல என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கட்டாயத்தை ஏற்படுத்தும்.
ஆ. ம். ம். ஆ.
எல்லாரையும் கண்காணிங்க, யார் ஏமாத்துறாங்க, யார் போறாங்க, யார் வராங்க அப்படின்றத கண்காணிங்க அப்படின்றத ஏற்படுத்தும்.
ம்.
இப்போ ஒன்றும் கண்காணிக்காமலாம் இல்லை, நாம நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் கிடையாது.
ம். ம்.
என்கிட்டயே ரொம்ப, அதாவது எப்படின்னா, இந்த மணி கிரைமுக்குன்னு ஒரு பியூரோ இருக்கு, தனியா இருக்குது.
ம்.
காசு ஏமாத்துற கிரைமுக்குன்னே ஒரு தனி போலீஸ் இருக்காங்க, அதை கண்டுபிடிக்கிறதுக்குன்னே.
கிரைம். ஆ.
அவங்க எல்லா இடத்துலையும் போய் பார்ப்பாங்க. ஒரு ஒரு இடத்துல அவங்களோட டியூட்டி அதுதான்.
ம்.
ஒரு இடத்துலையும் போய் இவங்க காசு ஏமாத்துறாங்களா, அது பண்றாங்களா, இது பண்றாங்களான்னு.
ம். ம்.
எங்கிட்டயே ரெண்டு பசங்க வந்திருந்தாங்க, ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கும்.
ம்.
வந்துட்டு எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னா கேட்டாங்க. நான் பார்த்துட்டு சிரிச்சுட்டு சொன்னேன், ஏற்கனவே உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருக்கணும், நீங்க வேலை தான் பார்த்துட்டு இருக்கணும்னு அப்படின்னு சொன்னேன்.
ம்.
ஆஹ் இது உயிர் பதிவு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னாங்க. உயிர் பதிவு ஏதாவது கிடைக்கும், நீங்க செய்யற வேலையை கரெக்டாக செய்யுங்க, எல்லாமே கரெக்டாக கிடைக்கும்னா சிரிச்சுட்டாங்க.
ஆ. ஆ.
மூணா முந்நூறுரூவா கொடுத்துட்டாங்க, கன்சல்டிங் ஃபீஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ.
இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போவாங்க, போயிட்டு தான் இருக்காங்க.
ஆ. போயிட்டு இருக்கு.
ஒரு ஒரு இடத்தையும் கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்க டிவியில வரீங்க, ஃபேஸ்புக்ல வரீங்க, நியூஸ்ல வரீங்க, இல்ல ஒரு நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறீங்க, உங்ககிட்ட அதிகமான மக்கள் வராங்கன்னா உங்களை கண்காணிச்சுட்டே தான் இருப்பாங்க காவல்துறை.
ஆ. ம். இங்க. ம்.
புரியுதா? யாரு அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்துட்டே தான் இருப்பாங்க, எதையும் எடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
யார் என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, யாருடைய கோயில் எங்க இருக்கு, எது புறம்போக்கு நிலத்துல இருக்கு, எது பட்டா நிலத்துல, எல்லாமே அரசாங்கம் கண்காணிச்சுட்டு தான் இருக்கும்.
ம். ம்.
கண்காணிக்கிறதுக்கு தான் அரசாங்கம் இருக்குது, அதை கண்காணிச்சுட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
ஏற்கனவே லிஸ்ட் ரெடி பண்ணி தான் வச்சிருப்பாங்க.
ம்.
ஆனா ஏதாவது பிரதானமா, ஆனா பிரதானமா ஏற்பட போகுது. இது கணிப்புல சொல்றேன் நான்.
ஆ.
ஒரு பெரிய விஷயம் நடக்க தான் போகுது.
நடக்கு.
மாந்திரிகத்தால இப்ப எப்படி வாழப்பாடியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு மர்டர் நடந்துச்சு. மாந்திரிகவாதியை கொன்னு ரயில்வே ட்ராக்ல போட்டாங்க.
ஆமா.
அவங்க இப்ப மனைவி ஏதோ சீண்டுதல் பண்ணதுனால கொன்னு போட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து கா தன்னுடைய காதலியை வந்து ஏதோ பண்ணதுனால அந்த காதலான தனியா காட்டு கூப்பிட்டு அவரை கொன்னு போட்டாங்க. ஒரு மாந்திரிகவாதியை கொன்னு போட்டாங்க.
ஆமா. ம்.
அப்ப மாந்திரிகவாதிக்கு சாமியார்கள் நடக்கும்போது சும்மா இருக்கும் அந்த அரசாங்கம். ஏன்னா அது வந்து ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
அவன் ஏமாத்துறான், அவன் அனுபவிச்சான், அவன் கேஸ் வாங்கிட்டான், உள்ள போயிட்டான், முடிஞ்சு போச்சு.
ஆமா. ம்.
மக்களுக்கு நடக்கும்போது மக்களுடைய பார்வை அரசாங்கத்து மேல திரும்பும்.
நடக்கும். ம்.
இவங்கெல்லாம் இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்க, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி அரசாங்கத்து மேல திரும்பும்.
நீங்க கண்காணிக்கல.
அந்த நிலை கூடி சீக்கிரத்துல கூடி விரைவில் வரப்போகுது.
ம்.
அந்த விரைவில் வந்த உடனே அரசாங்கம் என்ன பண்ணும், ஏற்கனவே எடுத்து வச்சுக்கிற லிஸ்ட்ல யார் யாரெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கும், மொத்த பேரையும் அது வந்து சட்டத்துக்குள்ள கொண்டு வந்துடும்.
ம். ஆ. ம். ஆ.
சட்டத்துக்குள்ள கொண்டு வந்துடும்.
கொண்டு ம்.
வழக்குகள் பதியப்படலாம், அவருடைய கோயில்கள் முடக்கப்படலாம், அவர்கள் நடத்துற ஆசிரமங்கள் முடக்கப்படலாம், க வழக்குகள் புகார்கள் புகார்கள் பெறப்படலாம்.
ம்.
இந்த மாதிரி எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும்.
ஆ. ஆ.
எதையும் எந்த அரசாங்கமும் பார்க்காம இல்லை.
ம்.
அது எந்த மாநில அரசாங்கமா இருந்தாலும் கூர்மையா கணி கவனிச்சுட்டு தான் இருக்குது.
பாக்குறாங்க. ஆ.
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா மாந்திரிகம் அப்படின்றது ஒரு விஷயத்த வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பேன் பண்ணிட்டாங்க.
ஓ.
மாந்திரிகம் என்ற வார்த்தையே இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆஹ் எல்லா மாநிலங்களையும் மாந்திரிகம் அப்படின்றது பண்ணக்கூடாதுன்னு தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா, செய்வினை செய்தல், குழி நோண்டி புதைக்கிறது, அவங்களுக்கு செய்வினை செஞ்சு அங்க போறது, இவங்களுக்கு செய்வினை செஞ்சு இங்க போறது, பொம்மை எடுத்துட்டு போறது, சுடுகாட்டுல பூஜை பண்றது, இதெல்லாமே குற்றம் தான்.
ம். ம்.
இப்போ சட்டப்படி குற்றம் தான்.
குற்றம். ம். சட்டப்படி குற்றம் அது. ம்.
ஆனா அதையே வெளிப்படையா நான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வீடியோ போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
நான் இதை பண்றேங்க, நான் அதை பண்றேன், அவங்க எல்லாம் எதுவுமே அந்த இந்த விஷயமே தெரியாம இருக்காங்க.
ம்.
இது குற்றமா இல்லையான்றது தெரியாமையே பண்ணிட்டு இருக்காங்க.
ம். தெரியாம பண்ணிட்டு.
அவங்களையும் சைபர் கிரைம்ல இருந்து எல்லா இதுவுமே கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஸோ மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஒரு பொதுமக்களுக்கு ஏற்படும் பொழுது, அந்த பொதுமக்கள் ஒரு பிரபலமா இருக்கும் பொழுது மொத்த மாந்திரிகர்களுக்கும், நல்லவரா இருந்தாலும் சரி கெட்டவரா இருந்தாலும் சரி, மொத்த பேருக்கும் அது ஒரு பாதிப்பா தான் வந்து நிக்க போகுது.
ம். ம். ஆ. பாதிப்பு வந்து.
இதுதான் இதோடைய தீர்வு. அது நின்றாதான் தீர்வு கிடைக்கும்.
ம்.
அது நின்றாதான் ஃபில்ட்ரேஷன் நடக்கும்.
நடக்கும். ம்.
ஃபில்ட்ரேஷன் நடந்து யாரெல்லாம் கரெக்டா பண்றாங்களோ அவங்களாம் முன்னுக்கு வந்துருவாங்க.
ம்.
அவங்களெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மேல வழக்குகள் கிடையாது, புகார்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
மீதி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பிரச்சனைகள் வர்றதான் செய்யும்.
ம்.
இது நடக்க தான் போகுது.
ஒரு சில இடங்கள்ல பணம்
இது நாலு மாசத்துக்கு முன்னே கணிச்சாச்சு. ஆனா எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இந்த நாள் வருது சீக்கிரமாக, யாரோ ஒருத்தர் பாதிக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இல்ல guruji, ஒரு சில இடங்கள் வந்து பணத்தாலேயே பாதிக்கப்படுறாங்க. சில இடங்கள்ல பெண்களுக்கான பாதிக்கப்படுறாங்க.
பெண்களும் பாதிக்கப்படுற ரொம்ப இடத்துல, சில இடங்கள்ல இல்ல.
ஆ.
எனக்கு ஒரு பெண்மணி கால் பண்ணது, என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிர்வாண பூஜை பண்ணணும், வீடியோ காலில் வாங்க, நான் வீடியோ கால்லையே பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரியும், நேரடியாக வாங்க உங்களுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நேரடியாக கூப்பிட்டு வலுக்கட்டாயமா அந்த மாதிரி எல்லாம் கூட பண்ற இடங்கள் ரொம்ப இருக்குது.
ம். ம். அ. ஆமா. ம். ஆமா. பண்றாங்க. ரொம்ப.
ஒரு முகம் மிக கேவலமான விஷயம் என்னன்னா, ஆஹ் ஒரு பொண்ணு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுது, guruji ஒரு சந்தேகம் தான் கேட்கணும், நான் எதுவும் உங்ககிட்ட பண்ண போறதில்ல, தெளிவுபடுத்துவீங்களான்னு. சரி சொல்லுமா, என்னதான் சந்தேகம் கேட்க போற பார்க்கலாமா சொல்லுமா அப்படின்றேன். இல்லை, நான் ஒருத்தர்கிட்ட வசியத்து கொடுத்துருந்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய நீ யாருக்கு வசியத்து கொடுத்துருக்கியோ அந்த நபருடைய ஆத்மா, அந்த நபருடைய ஆத்மாவை நான் இன்னொருத்தர் மேல ஏத்தி விட்டுருக்கேன்.
ம். ம்.
அவரு கூட நீங்க உடலுறவு வச்சுக்கிட்டாதான்
இவரு சரியா வருவாரு.
இவரு சரியாவாரு, நான் அவரை அமுச்சு விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இது உண்மையான்னு கேட்டாங்க. நீங்க நேரா ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல இப்படி சொல்றாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்றீங்க.
ம்.
அந்த பொண்ணு பயப்படுது, இல்ல மாட்டேன், பண்ண மாட்டேன், அது வேணாம் நம்மளுக்கு, அவங்க மாந்திரிகர் அப்படி இப்படின்னு பயப்படுது.
ம். ம்.
இது மாந்திரிகர் பார்த்தா பயப்படுறது உண்டு, எதை செஞ்சிருவாங்களோ பண்ணிடுவாங்களான்ற பயம் உண்டு.
ஆமா. வேற.
இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்குது.
ஆமா.
பெண்களை வந்து அபியூஸ் பண்ற விஷயம் மாந்திரிகத்துல அதிகமா இருக்குது.
அதிகமா இருக்குது.
பயந்துட்டு மக்கள் புகார்கள் கொடுக்காம இருக்காங்க.
ம். ஆமா guruji.
புரியுதா? ஈவன் ஜோதிப்பீடத்துக்கு நம்ம ஆசிரமத்துக்கு நான் எப்படி இருக்கிறேன்னு நான் சொல்றேனே, இப்ப என்னுடைய சிஷ்யர்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுமே. இது இதே மாதிரி இவ்வளவு பெரிய டேபிள் இருக்கும் எனக்கு முன்னாடி சோழி போடுற இடத்துல, என்னை தொடக்கூட முடியாது யாராலையும்.
ம். ம்.
எந்த பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் என்ன தொட முடியாது, நான் அவங்கள தொட முடியாது.
ம்.
அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல தான் நான் அவங்க கிட்ட பேசுவேன்.
ஆ.
அது என் காலில் விழ கூட விட மாட்டேன், ரொம்ப பேரை விட மாட்டேன். என் காலில் விழ பேய் பிடிச்சவங்க, அந்த சாமி ஆடுறவங்க அவங்கெல்லாம் வந்தா கூட அவங்க ஃபேமிலி மெம்பரை ஒருத்தர் பக்கத்துல நிப்பாட்டிக்குவேன்.
ம். ம்.
நீ தான் பிடிக்கணும்பா, பயப்படாத புடி, நான் இருக்கிறேன் அப்படின்னு அவங்கள தான் பிடிக்க வச்சு அவங்க அந்த இதுவே இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
அந்த பாலியல் சீண்டல் அப்படின்றதே இருக்கு.
இருக்கக்கூடாது.
அது நம்ம பொண்ணா நினைக்கலாம், இல்ல நம்ம அம்மாவா நினைக்கலாம், நம்ம தொடலாம். ஆனா அவங்களுக்கு என்ன உணர்வு ஏற்படும், நம்மளை தொடுறானேன்ற உணர்வு அவங்களுக்கு ஏற்படும்.
ம்.
அவங்களுடைய கணவனுக்கும் அவங்க தந்தைக்கு என்ன உணர்வு ஏற்படும், அவரை பாருங்க தொடுறாரு அப்படின்ற உணர்வு ஏற்படும்.
ஆ. உணர்வு.
இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அது பண்ணக்கூடாது, புரியுதா?
ம். ஆமா.
ஆனா இதை வலுக்கட்டாயமா பண்றவங்க உண்டு.
ஆமா.
இந்த மாதிரியே நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன், வேணும்னு இதையே சாக்கா வச்சு வலுக்கட்டாயமா நிர்வாண பூஜைகள்லாம் எக்கச்சக்கமா நடக்குது அங்கங்க அங்கங்க.
ஆமா. ஆமா.
இது வலுக்கட்டாயமா உடல் ரீதியான அழைப்புக்கு நிறைய மாந்திரிகர்கள் அழைக்கிறாங்க. இந்த மாதிரி வரணுங்க, இந்த மாதிரி பண்ணணுங்க, இந்த மாதிரி செய்யணுங்க, இந்த மாதிரி செஞ்சாதான் அவங்க கஷ்டம் தீரும், இல்லைன்னா தீராது அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க.
ம்.
பாதிக்கவும் பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பாதிப்புல மிகப்பெரிய நபர் ஒருத்தர் பாதிக்கும் பொழுதோ அல்லது ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ உயிரை இழக்கும் பொழுதோ மொத்த பேர் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வரதான் செய்வது.
ம். ம்.
அந்த பிரச்சனை வந்தா அதுக்கான தீர்வு கிடைக்கும்.
ம். நல்லது guruji. நன்றி guruji. நன்றி.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். இருபது வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் guruji Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். இருநூத்தி முப்பத்தி ஆறு வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.